Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த மாதம் தெய்வ வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிக், யஜூர், சாம, அதர்வன என்று 4 வேதங்களும் பல ஜோதிட நூல்களின்படி ஒருவர் பிறந்த மாதம் மற்றும் அவர்களின் குணத்தையும் விதியையும் பாதிக்கிறது. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தனித்துவமான தெய்வம் உண்டு. அந்த தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் சிறந்த பலன்கள் கிடைக்கும். தமிழ் மாதத்தின்படி நம் விதியை மாற்றக்கூடிய தெய்வ வழிபாடு பிறந்த மாதத்தின் அடிப்படையில் நமக்கான தெய்வம் என்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் சூரியனை வழிபட்டால் வாழ்க்கையில் நல்ல ஒளி கிடைக்கும். மேலும் விஷ்ணுவையும் வழிபடலாம். இது செல்வம், அதிகாரம், நல்ல ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வைகாசி மாதத்தில் பிறந்தவர்கள் முருகனை வழிபடுவது சிறந்தது. இது திருமண தடையை நீக்கும். மேலும் வாழ்க்கையில் வெற்றி, செல்வம், தைரியம், ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆனி மாதத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கநாதரை வழிபடுவது நல்ல பலனை தரும். இது உடல் மற்றும் மனநோய்களிலிருந்து காக்கும். மேலும் தொழில், செல்வம், குடும்பத்தில் அமைதி தரும். ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் துர்கா தேவி, பராசக்தி, காளியம்மனை வழிபடலாம். இது வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கி பாதுகாப்பையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வெற்றியையும் கொடுக்கும். ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் கிருஷ்ணர், கணபதி ஆகியோரை வழிபடுவது நல்லது. இது ஞானம், நல்ல வேலை வாய்ப்புகள், செல்வத்தை வழங்கும், தொழிலில் விருத்தியை ஏற்படுத்தும். புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள் பெருமாள், மகாலட்சுமி, விஷ்ணுவை வழிபட்டால் சிறந்த பலன்கள் கிடைக்கும். இது ஞானம், ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றத்தை தரும். ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள் சிவபெருமானை வழிபடுவது நல்லது. இது ஆரோக்கியம், செல்வம், தைரியத்தை கொடுக்கும். கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள் முருகனை வழிபடுவது சிறந்தது. இது தொழில் மற்றும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும். மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள் சிவபெருமானையும் திருவெம்பாவையையும் வழிபடுவது நல்லது. இது திருமண தடையை நீக்கும். மேலும் வாழ்க்கையில் செல்வம், தைரியம், ஆரோக்கியம் அதிகரிக்கும். தை மாதத்தில் பிறந்தவர்கள் முருகனை வழிபடுவது சிறந்தது. இது தைரியம், வெற்றி, நல்ல வேலை வாய்ப்பை தரும். திருமண பந்தத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்வு கிடைக்கும். மாசி மாதத்தில் பிறந்தவர்கள் பிரம்மனை வழிபடுவது நல்லது. இது திருமண தடையை நீக்கும். மேலும் நல்ல வேலை வாய்ப்பு, செல்வத்தை தரும். தொழில் ரீதியான சிறந்த முன்னேற்றம் உண்டாகும். பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கநாதரை வழிபடுவது நல்ல பலனை தரும். இது உடல் மற்றும் மனநோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். தொழில், செல்வம், குடும்பத்தில் அமைதி தரும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.